வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு போன கோயிலுங்க shivaganga hills. இந்த மலையை பற்றின எல்லா டீட்டெயிலையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் நோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு அது வேணும்னா அதை மட்டும் போய் பார்த்துட்டு நீங்கள் கிளம்பலாம். 60 செகண்ட்ஸில் ஷார்ட் வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்குறவங்களுக்கு போட்டிருக்கோம். இந்த காணொளி முழுக்க முழுக்க வீடியோ மூலமானாலும் அந்த மலையை பார்க்கலாம், சாமியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நீண்ட நெடிய காணொளி. அழகான மலைப்பாதை அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த படியில் ஏறணும். கார் பார்க்கிங்க்கு டோக்கன் கொடுக்குற பையன்கிட்ட கேட்டேன், தம்பி பாதி பேர் செருப்பு போட்டு போகிறாங்க, செருப்பு போடாமல் போகிறாங்களே எப்படிப்பா அப்படின்னு. அக்கா நீங்கள் செருப்பு போட்டுகிட்டே போங்கன்னா. அந்த பையனோட பேச்சை கேட்டு நான் மட்டும் செருப்பு போட்டுட்டு நடந்தேன். வாங்க, மலையோடைய அந்த நிழல் பகுதிகளில் முன்னாடி பிரம்மாண்டமாக விநாயகர் கடவுள் இருப்பார். விநாயகரை வணங்கிட்டு சண்முகருக்கு ஒரு தனி சன்னிதானம் இருந்தது, அங்கேயும் அவரை வணங்கிட்டு கீழேயே ஒரு குட்டியாக வீரபத்ர சுவாமி இருந்தார். எல்லாரையும் வணங்கி எப்படியாவது இறைவனை தரிசிப்பதற்கான ஒரு பாக்கியத்தை கொடுங்கன்னும். மலையேற்றத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று சாகச பயணம், இன்னொன்று சாமி கும்பிட்ற பயணம். நாங்கள் ரெண்டாவது தான் சாமி கும்பிட்ற பயணம். அதனால் விநாயகர் கடவுளை வணங்கிட்டு சண்முகர் அங்கே இருந்தார், சண்முகரை வணங்கிட்டு வீரபத்திர சுவாமி இருந்தார், அவரையும் வணங்கிட்டு படியேற ஆரம்பிச்சிட்டோம். கீழே கார் பார்க்கிங்கில் இருந்த பையன் தமிழ் நல்லா பேசிச்சு. அப்போ அந்த பையன்கிட்ட ஆரம்பத்திலே கேட்டேன், தம்பி நாங்கள் வந்து மேலே போகிறது மெயினாக நெய்யால் அபிஷேகம் பண்ணால் வெண்ணையாக மாறுமாமே, அற்புதமான சிவலிங்க திருமேனி இருக்குது, அதை என்ன மாதிரி அபிஷேகம் பண்ணணும், என்னப்பா ப்ரொசீஜர்னு கேட்டாச்சு. அக்கா கீழேயே நீங்கள் நெய்யை வாங்கிட்டு போயிருங்க, மேலெல்லாம் நெய் விற்க மாட்டாங்கன்னு அந்த பையன் சொன்னதுனால அங்கேயே உதயம் நெய் இருந்தது, அதை தான் நாங்கள் வாங்கிட்டு கிளம்புனோம். அதுவும் இல்லாமல் மிகச்சரியாக 9 மணிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம ஏர்லியராக கிளம்பி அந்த மலைக்கெல்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப சிரமம். நம்ம என்ன ஆனாலும் அபிஷேகத்தை பார்க்கணுங்கிறதுனால நாங்கள் ஒரு இந்த மலையேற்றம் ஆரம்பிக்கும் போதே மணி 8 இருக்கும், 8க்கிட்டே கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த படி ஏறவே எனக்கெல்லாம் மூச்சு திணறி போச்சு, கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் சாமி இருக்கார், அங்கே என்ன மாதிரி அலங்கார ரூபத்தில் இருப்பார் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தால் அந்த சிரமத்தெல்லாம் கடந்து மலை ஏறிடுவேன். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பிள்ளை இவ்வளோ வெயிட்டாக இருக்குது எப்படி ஏறும்னு தோணும். மனசுக்குள்ளே சிவபெருமான் இருந்துட்டா மலையேற்றம் ஒரு பொருட்டே கிடையாது. அவனை நினச்சிக்கிட்டே ஏற ஆரம்பிச்சிருவேன். கஷ்டம்தான், மூச்சு வாங்கும், திணறும், பொறுமையாக ஏறுவேன். ஆனாலும் இறைவனை தரிசிப்பதற்காக ஏற ஆரம்பித்தேன். இவங்களையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப பொறுமையாக வந்தவங்க. அங்கே அங்கங்கே பாறையில் விநாயகர் கடவுளை தானே வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவிக்கு பேர் ஹென்னம்மா தேவி. அழகான ஒரு குகை கோயில் அவங்களுக்குன்னு பிரம்மாண்டமாக இருக்கா பாருங்க. வெளியே அப்படியே ஒரு பத்திரகாளியாக இருப்பாள், உள்ளேயும் தான் அவ்வளோ அழகு. இப்போ எம்புட்டு பூவை கொண்டு வந்து இந்த மலை மேலே வச்சு எவ்வளவு அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பெருமையாக இருந்தது. அம்மா உன்னை இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்களே அப்படின்னு அந்த கோயில் குருக்கள்கிட்டே ரொம்ப அலங்காரம் செமையாக பண்ணியிருக்கீங்கன்னு. தம்பிகையை பார்க்குறதுக்கு முன்னாடி சிவக்கொழுந்தை பாருங்க. சதுர ஆவுடையாரில் சுவாமி இருந்தாலே அங்கே சித்தர்கள் வாசம் புரிந்ததாக நமக்கு ஒரு சமிக்கை. அதனால் அங்கெல்லாம் உட்காந்து திருமந்திரத்தெல்லாம் பாட ஆரம்பித்து இறைவனை தரிசித்துட்டு இறைவியை பார்க்கலான்னு போனோம். திருப்பி இறைவனை தரிசிக்கணுமே, என்ன அழகு! அந்த பூ அலங்காரத்தை சொல்லவா, இல்லை அவளுடைய உருவ திருமேனியை சொல்லவா, இல்லை வெள்ளிக்காப்பில் அவளை அலங்காரம் பண்ணி பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்களே அதை சொல்லவா, இல்லை அந்த அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை கொடுத்து அந்த தீர்த்தமும் தித்துச்சுச்சே அதை சொல்லவா, இதெல்லாம் கடந்து ஒரு தட்டு நிறையா வளையலை வச்சுருக்காங்க. அவளுக்கு அலங்காரம் பண்ண வளையலாமா, நம்ம கை நிறையா போட்டுக்கலாம். நான் நிறையா வளையல் யூஸ் பண்ணுவேன். அதனால் வளையலெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அந்த கோயில் பிரகாரத்தையும் சுற்றி வந்து அபிராமி அம்மை பதிகத்தை அங்கே பாடினேன். எங்களுக்கு முன்னாடி போனவங்களாம் வேகமாக பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க. நாங்கள் பாடுறதை கேட்டுட்டு அங்கே வந்த பசங்கள்லாம் உட்காந்து சாமியை பொறுமையாக நிதானமாக தரிசித்தாங்க. இவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு வந்து வேகமாக ஓட முடியும்? அமைதியாக நிதானமாக அந்த இறைவியின் பேர் அருளை என்னன்னு சொல்கிறது, அவளை அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணதை கண்கொள்ளா காட்சி உங்ககிட்ட சொல்லும் போதே என் மனசு நிறையுது. அப்படி பார்த்துட்டு அந்த குகை எப்படி இருக்குன்னா கூலிங்காக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சொர்க்கம். பாதையை பார்த்தீங்களா, இடுக்கு பிள்ளையார்கிட்ட போகிற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே தான் போகணும். உடம்ப ஒரு சாச்சு உள்ளே நுழைஞ்சு வலம் வந்து இறைவியை மீண்டும் தரிசனம் செய்துட்டு இன்னும் படியேறணும் நம்ம கவி கங்காதரீஸ்வரரை பார்க்க. இந்த ஹென்னம்மா தேவிக்கும் சுவாமிக்கும் திருமண வைபவம் நடக்கும்போது மேலே இருக்கக்கூடிய கங்கை நீரெல்லாம் கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்த மலையில் நிறைய தீர்த்தமெல்லாம் இருக்குது, பாதாள கங்கை இருக்குது. இந்த மாதிரியான தீர்த்தங்களை வச்சு இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்து இவங்களுக்கு திருமண வைபவம் நடத்துவாங்க. 2 தேர் திருவிழா நடக்குமா, இறைவிக்கு தனி தேர் திருவிழா, இறைவனுக்கு தனி தேர் திருவிழான்னு 2 தேர் திருவிழா இந்த கோயிலில் மிகச்சிறப்பாக நடக்குமா. நமக்கு பெரிய வரலாறெல்லாம் அங்கே தெரியலை. ஓரளவு நான் கூகுளை சர்ச் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பாருங்கள் நந்தி தேவரை என்னம்மா உட்காந்துருக்காருன்னு. இதுவும் ஒரு குட்டி குகை கோயில். அந்த குகை கோயிலில் இவ்வளவு அழகாக வந்து இறைவனுக்கு அர்ப்பணிப்போட சிலாரூபங்களை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி தூண் பாருங்கள், உள்ளுக்குள்ளே போய் அபிஷேகம் பண்ணுறதுனால அந்த நேரத்தில் நல்ல கூட்டம். ஆனால் நம்ம முதையே 200 ரூபா ஒரு நெய் அபிஷேகத்துக்கு, அதுக்கு பணம் கட்டி நெய் அபிஷேகம் தனியாக பண்ணுறதுக்கு நாங்கள் டோக்கன் வாங்கினதுனால நம்மளோட நெய்யெல்லாம் வாங்கிக்கிறாங்க. ருத்ராபிஷேகம்லாம் இருக்குது. அப்படி சிறிது நேரம் பாடிட்டு அங்கே கன்னட பாட்டெலாம் பாடுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு காத்திருக்கும் பொழுது நெய்யை சுவாமிக்கு அபிஷேகித்து அப்படியே ஐயர் இப்படி தேய்ச்சி எடுக்கிறாரு, வெண்ணெயாக வருது. என்ன அதிசயம் பாருங்க. அந்த வெண்ணெயை சாப்பிட்டு பார்த்தா அப்படி ஒரு டேஸ்ட்டு. அப்புறம் தேங்காய் பூவையும் வாழைப்பழத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம பஞ்சாமிர்தம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது வேறு மாதிரியான சுவையில் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு சக்கரை பொங்கல் பார்க்கவும் அழகாக இருந்தது, சாப்பிடவும் நல்லா இருந்தது. அதை கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கனக்குள்ளே தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியையும் குடிச்சிட்டு அப்படியே அசுவாசப்படுத்திக்கிட்டு இந்த மண்டபத்தில் உக்காந்தோம். அருமையாக இருந்தது. அந்த சிலைகளை பாருங்கள், எப்படியெல்லாம் செதுக்கி இருக்காங்க. மனசுக்குள்ளே இறைவன் நிறைந்து விட்டதால் இந்த மாதிரி செதுக்கியிருக்காங்க. ஒரு கலா ரசனையோட எவ்வளவு அழகான இறை திருமேனிகளை செதுக்கி அந்த இடத்த நாங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து சப்தரிஷிகளையெல்லாம் அவங்க கூட வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு நந்திதேவர் அப்படி மத்தளம் வாசிக்கிற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரியெல்லாம் இருந்தார். அந்த ரூபங்களை எல்லாம் பார்த்து தரிசிக்கும் பொழுது நம்ம ஏறும்போது ரெண்டு பாதை இருக்கும். ஒரு பாதை வழியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், இன்னொரு ஒரு பாதை போச்சு. அந்த பாதை வழியாக பசங்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. என்னப்பா வந்துட்டுருக்கீங்க அப்படின்னோடனே, இதுக்கு மேலேயும் கோயில் இருக்குன்னாங்க. அப்படியா, இந்த மலைன்னு தான் நினச்சேன், இன்னுமா மலை ஏறணும் அப்படின்னா, நான் முதைய சொன்னேனே சாகச பயணம், அதுவான். அப்போ சாகச பயணத்துக்கு நான் எதுக்கு, இங்கே சாமி இருக்கா அப்படின்னு கேட்டேன். நல்ல சாமி இருக்காருங்கக்கா, வீரபத்திர சுவாமி அங்கே இருக்காருன்னொன்னா நமக்கு ஆசை விடுமா, சரி எப்படியாவது வீரபத்திரரை போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோயில் ஒரு மிகப்பெரிய கோட்டையாக ஒரு காலத்தில் இருந்தது. மன்னர்கள் தங்களுடைய போருக்காகவும் தங்களுடைய பொக்கிஷங்களை பாதுகாப்பதற்கான ஒரு அரணாகவும் இந்த திருத்தலத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோட்டையையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு கோயில் அப்படிங்கிறது வழிபாடு மட்டுமல்ல, நமது கலாச்சாரத்தையும் நம்மளுடைய வாழ்வியல் நெறியையுமே காட்டும். நமக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அப்போ இருந்தக்கூடிய மன்னர்களுடைய நிலைப்பாட்டையும் ஒரு திருத்தலம் எடுத்துக்காட்டும்.
எவ்வளவோ இடிபாடுகளுக்கு அப்புறம் கூட இன்றளவும் வழிபாடு நடக்கப்படுது அப்படிங்கிறப்போ அந்த பக்தியின் ஆரம்பம் நம்மளுடைய மனதை நெகிழ வைக்கும். அப்படிப்பட்டது தான் திருக்கோயில் தலப்பயணம் அப்படிங்கிறது. நாங்கள் அழகாக இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை ரசிச்சுட்டு அதிலிருந்து நடைப்பயணத்தை மேற்கொள்ளலான்னு முடிவு பண்ணோம். அப்போ தான் கீழே அந்த டோக்கன் கொடுத்த பையனுக்கு நன்றியை மனதார சொல்லிட்டேன். போகும்போதே அக்கா செருப்பு போட்டுட்டு போன்னு சொன்னான். நல்ல பிள்ளை.
அந்த புண்ணியவான் பேச்சை மட்டும் கேட்காம வந்திருந்தேன், அவ்வளோதான், சிரமப்பட்டிருப்பேன். என்ன வெயில் சுட்டரிக்குது.
ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், இந்த மலையேற்றம் என்ன மாதிரி, அப்பப்பா சின்ன பிள்ளைங்க ஏறுறதே சிரமப்படுறாங்க. போகிற பயலுக எல்லாம் நம்மளை பார்க்கும்போதே ஒரு பரிதாப பார்வையை வேற வீசிட்டு போகிறாங்க. ஆனாலும் எதுவும் சொல்லலை. இந்த பாதி கட்டமைப்பில் இருக்கிற இந்த கோபுரத்தை பார்த்தோன்னா இன்னும் ஆவல் அதிகமாகிடுச்சு. எவ்வளோ பெரிய கோயில் உள்ளே இருக்கோ, நமக்கு கண்ணுக்கு வெளியிலேருந்து தெரியலையே, எப்படியாவது போயிடணும் அப்படின்னு உத்வேகத்தில் கிளம்பியாச்சு. நல்ல வெயில், பயங்கரமான பாறை. அந்த பாறையில் அங்கொன்று இங்கொன்னுமா அப்படியே ஒரு மாதிரி ஸ்டெப்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் தான் நம்ம ஏறுற மாதிரி இருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு கோட்டையும் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, இப்போ இடிபாட்டில் போயிருச்சு. இந்த கோட்டையோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, 2 கல் வச்சு மேலே அப்படி கூரை மாதிரி போட்டிருப்பாங்க. வெளியிலேருந்து பார்த்தா நமக்கு ஒரு செவுராக தெரியும். ஆனால் உண்மையில் அது 2 செவருக்கு நடுவில் ஒரு ஆளே போகிற மாதிரியான கட்டமைப்பில் இருக்குது. ஏற்கனவே நான் வேறு அந்த கூகுள்ல எல்லாம் படிச்சிருந்தேன். போசல மன்னர்கள் ஆண்ட பகுதி இது. அவங்க ஆண்ட காலகட்டங்களில் அவங்க தங்களுடைய புதையலை மறைத்து வைக்கக்கூடிய இடமாகவும் இதை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த போசல மன்னர்களில் விஷ்ணுவர்த்தனன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னனின் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்கவே இல்லை. ஆண் குழந்தை தானே வாரிசுன்னு சொல்லுவாங்க, அரசு வாரிசு. அந்த வாரிசு இல்லாததுனால அவன் பயங்கரமான மன அழுத்தத்தில் அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு, மலை உச்சியிலேருந்து மேலேருந்து கீழே குதிச்சிருச்சு. அந்த பொண்ணோட பேர் சாந்தலா. அந்த பொண்ணு விழுந்த இடத்துக்கு சாந்தலா வீழ்ச்சி அப்படின்னு பெயரே இருக்குது. இந்த மலை 16ஆம் நூற்றாண்டில் சிவப்ப நாயக்கர் காலத்தில் பலப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பெங்களூரை நிறுவிய கேம்பே கவுடாவின் காலத்திலும் இந்த மலையில் உள்ள கோட்டை ரொம்ப பலப்படுத்தப்பட்டது. இந்த கோட்டையில் அவருடைய புதையலெல்லாம் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செவி வழி செய்தியும் இருக்குது. இந்த மலையில் இருக்கக்கூடிய நந்தி தேவர் பெரிய காவல் தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த நந்தி தேவருக்கு விசேஷ காலங்களில் வெண்ணெய் காப்பெல்லாம் சாத்துவாங்களாம். இந்த மலைக்கு தட்சண காசி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. கீழே தொல்லியல் துறை வச்சுருக்க போர்டில் படித்தேன். தட்சண காசி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு முக்கியமான ஒரு இடம்னு அர்த்தம். சுகபிரம்ம மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், வியாசருடைய மகன். அவர் எழுதிய ஒரு புத்தகம் மொழியாக்கத்தில் படிச்சிருக்கேன். அதில் வந்து அவர் சொல்லுவார், அந்த மாதிரி இடங்கள்ல சிவநாமத்தை ஜெபிக்கிறது, சிவ சிந்தனையில் இருப்பதெல்லாம் ரொம்ப நல்லது, நம்மளுடைய வாழ்வியல் நெறிக்கு ஒரு நல்ல மகத்துவத்தை கொடுக்குன்னு. நம்மளால் நிறையா சிவநாமத்தையோ இல்லை சிவ நினைவையோ கொண்டு வர முடியலைன்னா கூட இந்த மாதிரி மலை ஏற்றத்தில் இறைவனை போய் பார்க்க போகிறோம், அவருடைய ரூப திருமேனியை தரிசிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணமே நமக்கு மிகப்பெரிய வலுவை சேர்க்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே பாதை, இந்த பாதையை முன்னாடி போன பசங்க இந்த பாதை வழியாக போங்க, கொஞ்சம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும், இந்த நாங்கள் போயிட்டு வந்த பாதை கொஞ்சம் உங்களுக்கு கடினமாக இருக்கும்னு நாங்கள். அப்படியா அந்த பிள்ளை வேற சொல்லுதே அப்படின்ட்டு இந்த பாதை வழியாக போனோம். ஆனால் இது எப்படிப்பட்ட பாதை தெரியுமா? ஆள் அரவமே இல்லை, கண்ணு கட்டின தூரம் வர கோயிலும் தெரியலை, கடகண்ணியும் இல்லை. தாகம், சிவநாமத்தை சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தினால தான் அந்த உச்சி வெயிலில் ஏறி பார்த்தா இவ்வளோ பெரிய நந்தி அழகாக உட்காந்துருக்கார். எனக்கு முன்னாடி எங்கள் தம்பி ஏறிட்டு, அண்ணே வந்து பாருங்க, பிரியா இங்கே வந்து பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பார்த்த உடனே மயங்கிட்டேன். எவ்வளோ பெருசு, ஒரே கல்லில் செதுக்கி இருக்காங்க. ஏன்னா மீதி பாறையும் பக்கத்தில் இருந்துச்சு. எப்படியா இந்த மலையில் வந்து இந்த மாதிரியான அற்புதத்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துல அமைதியாக உக்காந்துட்டு, என்ன கல் ஏதாவது வருஷப்படி இருந்தால் இங்கேயே படுத்து தூங்கிடலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அண்ணங்கிட்டே எங்கள் தம்பிகிட்டே, ஏப்பா இதுக்கு மேலே நான் வரலை, என்னால் முடியலை, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, வந்த வழியாக நான் கீழே இறங்குறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு என்னவோ உத்வேகம் கொடுக்குறதா நினச்சிட்டு, அதெல்லாம் முடியாது, உன்னால் நடக்க முடியும் வா அப்படின்னாங்க. டேய் நடக்க முடியுமா? உச்சி வெயிலும் மண்டையை பொழக்குது, குடிக்க தண்ணி இல்லை, பசிக்க வேற செய்கிற மாதிரி இருக்குது, ஐயோ என்னால் முடியலை. என் புத்தி சொல்லுது பிரியா வேணாம் அப்படின்னு. நான் நந்தியை பார்த்துட்டேன், இங்கே இருக்கிறேன், நான் விட மாட்டீங்களேன்னு. அட சரி, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற கதையை திருப்பி கஷ்டப்பட்டு ஏற ஆரம்பித்தேன். அந்த சோக கதையை ஏன் கேட்குறீங்க? என்ன கஷ்டம், ஐயோ. அப்படியே மேலே ஏறினா ஒரு பாறை, அந்த பாறையில் போய் படுத்தே தூங்கிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே ஏற ஏற காற்று பயங்கரமாக இருக்குது, நம்மளை தள்ளி விட்டுற மாதிரி இருக்குது. அந்த அளவு பெருங்காற்று. எல்லாத்தையும் கடந்து போய் பார்த்தா மனுஷங்கள்லாம் வர்றவாங்கல்ல, மற்ற மனுஷங்க, அவங்க பாதையை கண்டுபிடிச்சிட்டோம். அப்பா இப்போ தான் மக்க மனுஷன் கண்ணுக்கே தெரியுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு, ஏன்ப்பா கடையே இல்லையேனோன்னா இன்னும் மேலே போகணுன்னாங்க. ஏன்னா நாங்கள் வந்த பகுதியில் கடை இல்லை, ஆனால் வேறு ஒரு பகுதிக்கு போகும்போது கடையெல்லாம் இருக்குது. சரி, நம்ம இந்த பாதை வழியாக வந்ததில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நந்தி தேவரை பார்த்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டேன். அமைதியாக இருந்தேன். நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே ஒரு பாதை, இதோட அவ்வளோதான், நான் என் பயணத்தை முடிச்சுக்கிறேன்ட்டேன். அந்த நேரம் பார்த்து பெரிய வழிப்பறி கொள்ளையர்கள் அங்கே இருக்காங்க. அந்த கொள்ளையர்கள்ட்டேருந்து நம்ம தப்பவே முடியாது. நீங்கள் ஏதாவது கையில் வச்சுருந்தீங்க அவ்வளவுதான். மற்ற இடத்துல இருந்த குரங்கெல்லாம் தனித்தனியாக இருந்தது, ஒத்துமை இல்லாமல். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற குரங்கு ஒத்துமையான குரங்கு. ஒன்று நம்மளை ஊனு கண்ணை காமிச்சு மிரட்டுது, இன்னொன்று கையில் இருக்கிறத பிடுங்குது. என்ன கஷ்டம். நாங்கள் எப்பயுமே எங்கள் கூட எங்கள் சுவாமியையும் கூட்டிகிட்டு போவோம். அவரை கூட்டிகிட்டு போகிற பேக்கு வேறு இருந்ததா. உடனே எங்கள் அண்ணன் வேணாம் நம்ம கிளம்பலான்ச்சு. நான் சொன்னேன், சாகச பயணத்தை நீ தொடர்ந்து போய் மேலே போய் சாமியை பாரு, சாமியை கூடு, நானே அவனை கூட்டிக்கிட்டு கீழே இறங்குறேன், பொறுமையாக இறங்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு நான் அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எங்கள் அண்ணனும் எங்கள் தம்பியும் இந்த படி ஏறி இருக்காங்க. மலையை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்து மிரண்டுட்டேன். இந்த படி வரைக்கும் நான் போயிட்டேன், ஆனால் அதில் ஏறவே முடியலைங்க. அந்த ஒவ்வொரு படியோட உயரமும் எவ்வளோ பெருசுன்னா, நான் என் காலை வச்சா அது என் இடுப்புக்கு உயரத்துக்கு வருது. அப்போ எவ்வளோ பெரிய ஒர்க் அவுட்டு. நம்மளாம் பொத்துனாப்புல உடம்ப வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஏற முடியாதுன்னு முடிவே பண்ணிட்டேன். அது இல்லாமல் ஏறிடலாம், எப்படி இறங்குறது? இறங்குறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? சும்மா காலை கீழே வச்சா மூட்டுக்கிட்ட அதிரும் பாருங்க, அந்த மாதிரி வலிக்கும். வேணாம் வேணாம் வேணாம், என்னால் முடியவே முடியாதுன்ட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த படியுடைய கம்பி அமைப்பு எப்படின்னா, நீங்கள் மேலே ஏறும்போது பிடிச்சி ஏறிடுவீங்க, கீழே இறங்கும்போது கையை இப்படி பின்னாடி வாக்கில் கொடுத்து கொடுத்து இறங்கணும், பேலன்ஸ் பண்ணி பண்ணி. அதுவும் இருக்க இருக்க படி எப்படி இருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து இறங்கியாச்சு. இறங்கி கீழே தண்ணி இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போய் அப்பாடான்னு பார்த்தா என் கையில் தான் காசு இல்லையே, எப்படி இருக்கும் என் நிலமை.
எங்கள் சுவாமிக்கிட்ட சொல்கிறேன், எப்பா என் நிலமைய பாரு, நான் என்ன செய்வேன்னு, சிக்னல் வேறு இல்லையேன்னு. எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன், இந்த நம்பருக்கு 100 ரூபாயை அனுப்புங்கன்னு. சிக்னல் எப்படா வரும்னு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்பா அம்பிகை எப்படியோ ஒரு சிக்னலை கொடுத்து நம்பர் போய் அவங்க ஒரு 100 ரூபா அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அதை காமிச்சு அந்த பணைய கைதியாக இருந்து வெளியே வந்தேன். இதுக்கிடையில் எங்கள் அண்ணன் மேலே போனால் என் நிலமை போல தான் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். கையில் காசும் இல்லை, குடிக்க தண்ணி வேணும், அங்கே தண்ணி பாட்டில்லாம் விலை கூட, இவ்வளோ உயரத்தில் அவன் எடுத்துகிட்டு போகிறானே, அப்போ கஷ்டம் இல்லை. அதனால் அங்கே விலையெல்லாம் டபுள் மடங்கு. ஆனால் அங்கே கடைக்காரன் பயங்கர புத்திசாலி. அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட சிக்னல் வரலைனாலும் அவனே ஒய்ஃபை கொடுத்து காசை வாங்கிக்கிட்டு பொருளெல்லாம் கொடுத்து இவங்களும் கீழே இறங்கி வந்து எனக்கு தண்ணியை கொடுத்து ஜூஸை கொடுத்து அப்பப்பா சாயங்காலம் ஆகிப்போச்சு நாங்கள் வர. இப்போ பார்க்குறீங்களா நந்திதேவர், இதே நந்திதேவரை தான் நான் கீழே பார்த்தேன். அவங்க காட்டும்போது நினச்சிக்கிட்டேன், அப்பா நந்திதேவர் நமக்கு எப்படியோ கீழேயே காய்ச்சி கொடுத்துட்டாரு, அதனால தான் நம்மளால் மேலே ஏற முடியலை போலன்னு. இந்த நந்திதேவரை பார்க்குறது தான் இந்த மலை பயணத்தின் உச்சக்கட்ட காட்சியே. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரர், அதே வீரபத்திரர் நாங்கள் கீழே இறங்கும் போதும் எனக்கு காட்சி கொடுத்தாரு. அருமையான இந்த தல பயணத்தை வாழ்வில் மறக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி நான் சதுரகிரி, பர்வதமலையெல்லாம் போயிருக்கேன். அதெல்லாம் விட இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுத்தது. ஏன்னா அதெல்லாம் நிழல் பாய்ச்சலாக இருக்கும். இது பொட்டக்காடு பாறை. மழையிலலாம் வந்துட்டீங்க, மழை தண்ணி வலிக்கி எடுத்துருவா. இங்கேருந்து ஓடக்கூடிய அந்த குமுதவதி ஆறு, ஆமாங்க, இங்கே ஒரு ஆறு உற்பத்தி ஆகுது குமுதவதின்னு. அந்த குமுதவதி ஆறு உற்பத்தியாகி கீழே இருக்கக்கூடிய 236 கிராமங்கள் வழியாக பாயுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆறு உருவாகக்கூடிய இடம் ஆர்கவதி நதிங்கிற ஒரு நதியின் துணையாறு இந்த குமுதவதி. இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் தெரிந்தும் கூட கீழேயே நந்திதேவர் நமக்கு காட்சி கொடுத்துட்டாருன்னு மனசை தேத்திக்கிட்டோம். ஒவ்வொரு மலை பயணமும் நமக்கு ஒருவித அனுபவத்தை தரும். மலை ஏறுற வரைக்கும் நம்ம ப்ரெசன்ட் மைண்டில் இருப்போம், இறை சிந்தனையில் இருப்போம், தேவையற்ற சிந்தனைகள் இல்லாமல் இப்போ ஏறணுங்கிற எண்ணத்தில் இருப்போம். இந்த நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்வியலை, நம்மளுடைய கஷ்ட காலத்தை மாற்றி வாழ்வியலை இன்னும் அற்புதமாக மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்கும். வீரபத்ர சுவாமி நிறையா கர்நாடகா மாநிலத்தில் வீரபத்ர சுவாமி தான் ரொம்ப அதிகமான ரூப திருமேனியில் நான் பார்த்தேன். அந்த அடிப்படையில் இந்த திருத்தலத்துலையும் அவர் தான் இருந்தார். இந்த திருக்கோயிலை நாங்கள் கடக்கும் பொழுது சாயங்காலம் ஆகிப்போச்சு. கீழே இறங்கணுமே, ஒவ்வொரு இறக்கத்துக்கும் அது ஒரு அனுபவம். அப்படியே நமக்கு ஒரு மாதிரியான அந்த கால் வச்சு இறங்குறப்ப கிடைக்கக்கூடிய பெயின், அது ஒரு அலாதியான சுகமான சுமைன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு ஏறுது பாருங்க, எப்படி ஏறுதுன்னு. இப்படி தான் நந்தி தேவரை நம்ம மேலே பார்த்தோம்னா பயணமும் நிறைவுற்றது. இப்படிப்பட்ட இந்த மலை ஏற்றம், சாகச பயணம், சாமி கும்பிட்ற பயணத்தை முடித்து கொண்டு நாங்கள் மறுநாள் வேறு ஒரு திருத்தலத்துக்கு கிளம்புனோம். இங்கேருந்து தும்கூர் பக்கம்னு சொன்னேன் இல்லையா, அந்த தும்கூரு நாங்கள் போகிற வழி தான் எல்லா திருத்தலமுமே. தும்கூரில் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே காலையில் கிளம்பி அடுத்த திருத்தலத்துக்கு பயணம் பண்ணோம். நான் பண்டரிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டில் ஒன்று ஆரம்பிக்கிறேன் தலைப்பில். அதன் கீழே ஒவ்வொரு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். வருங்காலத்தில் உங்களுக்கு நிறையா பதிவுகள் பார்த்து எங்களுடன் பண்டரிபுர பயணத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மணி. இந்த மணிக்கு கூட ஒரு குட்டி வரலாறு இருக்குது. மொழி பிரச்சனையால் எனக்கு நிறைய தெரிஞ்சுக்க முடியலை. இங்கே இந்த சுவாமி அம்பிகையை பார்த்துட்டு இதுதான் கோயில் கோயிலுன்னு நினச்சே மலையேறினேன். அப்படி ஒரு பிரம்மாண்டமான அனுபவம் நிறைந்த இந்த மலையேற்றம் நிறைய விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தது.
எங்கள் பயணத்திட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயமே என்னென்னா, முதையே பிளான் பண்ண மாட்டோம். போகிற வழியில் பண்டரிபுரத்துக்கு மேப்பு போட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு அருகாமையில் இருக்கிற திருத்தலமாக தான் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் அனைத்துமே நான் போகணுன்னு நினச்ச திருத்தலங்கிறது அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம அனுபவத்தை shivaganga hills எனக்கு கொடுத்துச்சுன்னா அது மிக இல்லை. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.